இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டிக்கலாம், இடம் இருக்குது. வெளியே தான் நிப்பாட்டணும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு நாலரை லட்சம். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு நார்மலாக தான் இருக்கும். கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது. ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும் வீடு. நார்மலான வீடு. ஒத்தி அமௌண்ட்டு நாலரை லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் வந்து மதுரை சூர்யா நகருக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு நானூறு மீட்ரு உள்ளே வரும் வீடு. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு, ரெண்டு பெட்ரூமோடு இருக்குது. ஒரு சின்ன பெட்ரூம், ஒரு பெரிய பெட்ரூமோடு வரும். விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.